நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ரஃப் யூஸ் ஆகிற வண்டி Bolero 2012 டி என்ஜின் எடுத்துகிட்டு வந்துடும்.
இல்லை ரெண்டு டயர் புது டயர் கண்டிப்பாக போட்டு கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக போட்டு கொடுத்துருவேன்.
I can tell we need to talk about things, so I'll let you start.
வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. வண்டியை அப்படி நீக்கி கம்பீரமா.
Yes, I'm listening. Oh, I understand that. You need help with what you say? Oh, that's crazy.
Hello friends, இன்னைக்கான வீடியோவில் ரவீனா Bolero எடுத்தாச்சு. இந்த டைம் அப்டேட்ல இல்லை,
ஆமாம், ரஃப் யூஸ் ஆகிற வண்டி Bolero 2012 டி என்ஜின் எடுத்துகிட்டு வந்துருக்கோம்.
அதுவும் 2026 எலெக்ஷன் வரப்போது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. வண்டியை அப்படி நீக்கி கம்பீரமா ஃப்ரண்ட் பம்பர் அண்ட் ஃபேன்சி நம்பரோட, அதுவும் ரெட் கலரில் ஒரு கொடி போஸ்ட் மட்டும் தான் மாட்டணும். அது ஒரு 7000 ரூபாய்க்கு நல்லா ஹெவியாக வாங்கி மாட்டி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதே அண்ணன்ட்ட கேளுங்க, டிமாண்டாக கேளுங்க.
2500 ரூபாய்க்கும் மாட்டலாம். அது அவங்க தேவை தந்தாலும் மாட்டலாம்.
நாங்கள்
2500 ரூபாய்க்கே ஹெவியாக இருக்கும்.
பொலிட்டிஷியனாக ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்து 7000 ரூபா 8000 ரூபாய்க்கு தான் போடுவோம்.
தாராளமாக மாட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த வண்டியோட மாடல்லாம் டீட்டெயில்
2012 மாடல் டிஏ இன்ஜின்.
நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கண்டி ஷோரூமில் தான் வந்து பார்க்கணும். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ஹைவேஸ் மேலே மகிழ்வண்ணநாதபுரத்தில் இப்போ புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு அப்படி பார்த்தா கடை தெரியும். ஸோ நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வண்டியோட ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக அப்படியே நம்ம பார்த்துட்டே அப்படியே பேசிட்டே இருக்கலாம். சொல்லுங்கண்ணா. 2000 நம்பரு 12 12 12 ஹைலைட்டாக இருக்குது.
2012 மாடல் 12 12. ஆமாம், ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர். ஆனால் வண்டி குவாலிட்டியாக இருக்கும். எல்லா வேலையுமே பண்ணிட்டோம்.
டயர் ஆவரேஜாக இருக்குண்ணா. எங்கள் சப்ஸ்கிரைபருக்கு என்ன பண்ண போறீங்க?
டயர் 2 டயர் நியூ டயர் இப்போ எடுத்து ஒரு டயர் தான் இருக்குனாங்க. இப்போ நாளைக்கு வந்துடும். 2 டயரும் போட்டு கொடுத்துடலாம்.
டயர் போட்டு கொடுத்துருவீங்க. சூப்பர்.
டயர் 2 டயர் புது டயர் போட்டு கொடுத்துருவோம்.
ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புது டயர்
இப்போ மொத்தம் 2 டயர் ஒரு 50% இருக்கும்.
இருக்கும் தாராளமாக. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வண்டி எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும்.
ரியர் வைப்பர் எல்லாமே வந்துடும்.
ஆமாம் ஆமாம், செட்டலக்
செட்டலக்ஸ் என்னன்னா உள்ளெல்லாம் பாருங்க.
டிஏ இன்ஜின் விரும்புகிறவங்க.
இந்த வண்டியை மஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்க.
ஆமாம்
உள்ள இன்டர்லாம் பாருங்க. AC, power steering, power windows. Side லுக்லாம் பாருங்க. கலர்லாம் அட்ராக்ஷனாக இருக்குது. ஒரு ரெட் கலரு, அதுவும் இந்த Bolero அப்படிங்கிற அந்த ஸ்டிக்கர்ஸுக்கும் அதுக்கும் வண்டி அப்படியே ஒரு தூக்கு தூக்குதுன்னு சொல்லலாம்.
ஆமாம், வண்டியெல்லாம்
அதுவும் குரோம் நீங்கள் பண்ணீங்களா என்ன?
திரும்ப நாங்கள் தான் பண்ணோம்.
சில்வர். Super super. உள்ளெல்லாம் பாருங்க. சீட் டோர்ஸ் எல்லாம் பாருங்க, நல்லாவே இருக்கும். AC, power steering, power window எல்லாமே வந்து உள்ளே இருக்கு. உள்ள சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. நான் பட்ஜெட் என்னென்ன சொல்ல போகிறோம்?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபா. டிஏ இன்ஜினு, 3வது ஓனர், மதுரை அட்ரஸில் இருக்குது.
ரெண்டு டயர்
மதுரையில் ஓடின வண்டி தான்.
இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 to 3 வரை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துலாம்.
ஆமாம்
ஒரு 1 ரூபா 1.5 ரூபா அந்த மாதிரி கையில் வேணும்.
ஆமாம், இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம்.
அப்போ 3000 ரூபா தான் ஆச்சு. நான் 1.5 ரூபா கையில்.
3லேருந்து 1.5 கூட்டினா 4.5 ஏற்றலாம்.
சரியான பதில். சூப்பர்ண்ணா. அப்போ அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் 2 டயர் புது டயர் கண்டிப்பாக போட்டு கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக போட்டு கொடுத்துருவேன். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர் போட்டு கொடுத்துருவேன். நேரில் வாங்க, என்னால் முடிஞ்ச அளவு ரேட்டு கம்மி பண்ணி தரேன்.
நான் கண்டிப்பாக ஒரு டயர் இருக்குதா, ஒரு டயர் வந்துட்டு இருக்கான், கண்டிப்பாக ரெண்டையும் சேர்த்து மாட்டியே கையில் கொடுத்துருவாங்க. வண்டிக்கான ரேட் 4,60,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துருவேன்.
நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து தந்துருவாங்க. ஸோ நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், லொக்கேஷன் Contact நம்பரும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இந்த வண்டி கண்டிப்பாக தேவைப்படும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.